ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாளையங்கோட்டையில் விற்பனைக்கு வந்திருக்கோம் சூப்பரான ஒரு வீட்டை தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தாங்க நம்ம சேல்ஸுக்கு வந்திருக்குது, சரிங்களா? இது வந்து லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா பாளையங்கோட்டையில் Sivalaperi ரோட்டில் மேலப்பாட்டத்தில் John golden சிட்டிங்கிற இடத்துல தான் இந்த வீடு வந்து வந்திருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் தான் பால் காய்ச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ் இந்த வீடை சேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ உடனே எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க, அங்கே செட்டில் ஆகிற மாதிரி. அதனால் இந்த வீடை விற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி உங்களோட ப்ராப்பர்ட்டி இன்னொரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணிட்டாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலே கால் cent land D T C P approved flat. இது லோன் வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபா வரைக்கும் லோன் இருக்குது. அதனால் நீங்கள் லோன் எடுக்கணும்னா கூட நீங்கள் அப்படியே மாற்றிக்கலாம். உங்கள் சைடில் ஒரு கேட் வருது, அது கார் பார்க்கிங் இந்த மாதிரி வந்துடுது. இதில் போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு காருங்கிற சைஸில் Portico வந்துடுது. உங்களுக்கு செப்டி டேங்க் வசதி எல்லா வசதியுமே வந்துடுது. தனி போர்வெல், இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் எல்லாமே வந்துடுது. ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா North facing, ஒரு Hall, அப்புறம் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பிளான் பண்ணி வந்திருக்குது. ஃப்ளோர் பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. இவங்க இவங்க கட்டியிருக்கிற வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாலு வருஷத்துக்கு மேலேயே வீடுகள் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா வீடுகளுமே நல்லா தரமாக நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதில் நல்ல ரோடும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு வந்து பெரிய ரோடாக வந்திருக்கும். இந்த ஃப்ளாட்டுக்கு உள்ள ரோடுகளும் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா North facing. North facing எல்லா மக்களுமே நிறைய விரும்புவாங்க. அதனால் ஃபேஸிங்கும் உங்களுக்கு சூப்பராக வந்துருது இதில். அது மாதிரி ஃப்ளோர் பிளானும் நல்லா வந்திருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் நாற்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு யூஸ் ஆகட்டுங்கிற மாதிரி நம்ம அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் பேசி முப்பத்தொம்போதரை லட்சம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கோம். நீங்கள் வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வாங்க, ஓனர்கிட்டே பேசி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஒரு ஆஃபர் பண்ணி அவங்ககிட்ட பேசி நம்ம எடுத்துக்கிடலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா புது கன்ஸ்ட்ரக்ஷன் தான். சூப்பராக உங்களுக்கு பெயிண்டிங்லேருந்து ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வீடுகள்லாம் கிடையாது. எல்லா வீடுகளுமே இப்போ John golden city அவங்க ஃபுல்லாமே கட்டி சேல் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வேறு ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்த வீடும் உங்களுக்கு புது வீடாகவே உங்களுக்கு வந்திருக்குது. ரெண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் கபோர்ட் செல்ஃப் எல்லாமே வந்திருக்கு. இதுக்கு வேணும்னா கூட நீங்கள் உட்டன் ஒர்க் பண்ணி அழகாக சூப்பராக நீங்கள் பண்ணிக்கலாம். பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்ரூமே சூப்பராக பெரிய பெரிய பாத்ரூமாக தான் பிளான் பண்ணி தந்திருக்கிறாங்க. அதுமாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்குது இந்த பில்டிங்கில். இந்த மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களோட ப்ராப்பர்ட்டி லேண்டுனாலும் சரி வீடுனாலும் சரி விற்கணும்னா கூட அதுக்கும் நம்ம வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நல்லபடி உங்களுக்கு சேல் பண்ணி தரலாம். இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் வீடுகளும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய நம்ம போட்டிருப்போம். ரெகுலராக ஃபாலோவர்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். சூப்பர் சூப்பர் லேஅவுட்லாம் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய நம்மளோட ஃபாலோவர்ஸ் ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நிறைய வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ்டு ஃப்ளாட்டு, நியூ லேஅவுட்டு, புது வீடுகள் இது மட்டும் தான் நம்ம அதிகமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரீசேல் ஃப்ளாட்டு இந்த மாதிரி ரீசேல் வீடெல்லாம் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் டேரெக்டாக வந்திருந்தால் அவங்களோட ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் நம்ம அதிகமாக பண்ணுவோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளில் பாளையங்கோட்டையில் இந்த ரேட்டுக்கு வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாளையங்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அவுட்டராக இருந்தாலுமே மினிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாளையங்கோட்டை மார்க்கெட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு வந்து வரும். பாளையங்கோட்டை மார்க்கெட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போக்குவரத்துக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கேருந்து நம்ம வண்டி எதுவும் இருந்தால் பத்து நிமிஷத்துலேயே வந்துக்கலாம். அதோட இந்த வீடு ஃப்ளோர் பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே சூப்பராக வந்திருந்தது. வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு இடம் இருக்குது. இந்த வீட்டில் அதே மாதிரி சரௌண்டிங்கும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் தான் நிறைய இருக்குது. வீட்டுக்கு பின்பக்கம் முன்பக்கம் எல்லா பக்கமே வீடுகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் திருநெல்வேலி சர்க்கிளில் ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் சரி வீடுகள்னாலும் சரி வாங்கினா கூட வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கைவசம் உள்ள சூப்பரான ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். உங்களோட ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாலும் வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் நம்ம சேல் பண்ணி தரலாம். ஆல்ரெடி நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக நம்ம காமிச்சிருப்போம். வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். வீடோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா North Facing, எல்லாரும் விரும்பக்கூடிய ஃபேஸிங் தான். சரௌண்டிங் எல்லாமே வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய வந்திருக்குது. கட்டுமானத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் நம்ம தெளிவாக காமிச்சிருப்போம். நீங்கள் இதில் நேரில் வந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.